வணக்கம், நான் தேனி கண்ணன். இன்றைக்கு வந்து தேர்தல் நடந்துகிட்ருக்கு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு இடையில இந்த தேர்தல் வந்து இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கிறோம். அப்படின்னா உலக நாடுகளே வந்து இந்த தேர்தலை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஐநா சபை முழுக்க முழுக்க இந்த இந்தியாவுடைய மேலே பார்வையை பதிய வச்சிருக்கு. உலக நாடுகளின் உளவுத்துறை வந்து இந்தியாவில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதா கூட பிரபல பத்திரிகைகள் வந்து செய்திகள் எழுதிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு பெரிய பத்தாண்டு காலமாக இந்தியாவில் நடந்த அரசியல் குளறுபடிகள், மக்களை வந்து ஒரு அதிகபட்சமாக துயரத்தில் ஆழ்த்திய பல்வேறு சம்பவங்கள், என்ன என்எல்சி அதாவது மதமாற்ற இந்து இந்த முஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையருக்கு எதிராக அந்த அரசு பிஜேபி அரசு எடுத்த நடவடிக்கைகளில் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. இந்த பத்து ஆண்டுகளும் இந்த இவ்வளோ பெரிய துயரங்களை சந்தித்த இந்த மக்கள் வந்து பெரும் விடியலை எதிர்நோக்கி இருக்கிறது வந்து இந்த தேர்தல் தான் அப்படிங்கிறத வந்து உலக நாடுகளுக்கு தெரியும். இந்த தேர்தலில் வந்து நேர்மையாக நடந்துக்கிறாங்களா, இந்த தேர்தலை நேர்மையாக நடத்துகிறாங்களா அப்படிங்கிறதையும் உலக நாடுகள் அதனால தான் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போது வாஜ்பாய் மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர், அவர் வந்து ஒரு ஜனநாயகவாதி, உண்மையிலே ஜனநாயகவாதி, மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர், மக்கள் நேசித்த ஒரு தலைவர். அது மாதிரியான அவர் மாதிரியான ஒரு பெரும் தலைவர் இருந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த அப்போது அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா மேலே எந்தவித ஒரு கரையும் இல்லாமல் மக் மக்களே நேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருந்தது. ஆனால் அவருக்கு பிறகு வந்த தலைவர்கள் வந்து மதவாதத்தை கையில் எடுத்து அந்த மதவாதத்தின் மூலமாக மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து செய்துக்கிட்டு இருக்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொன்னால் கிழக்கிந்திய கம்பெனிகள் செய்த வந்து பிரிட்டிஷ்காரர்கள் செய்த அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியையும் ரவுலட் சட்டம் என்ற சட்டத்தை பிரயோகித்து தாங்க அரசை எதிர்த்து போராடுபவர்களையும் அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களையும் பத்திரிகையாளர்களையும் அடித்து நொறுக்குவது அப்படிங்கிறது அந்த ரவுலட் சட்டத்தின் கடுமையை வந்து இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இந்த அரசு வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உலக பார்வையாளர்களின் கருத்து. இந்த கருத்து இப்போ நிலவி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த தேர்தல் எப்படி நேர்மையாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையை வந்து உலக நாடுகள் இழந்து விட்டன, இழந்துகிட்டு இருக்கு. இழந்துகிட்டு இருக்கிறதுனால தங்களுடைய பார்வையை தீவிரமாக இந்தியா மீது பதித்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து ஒரு பெரிய குகையில் போய் முன்னாடி நின்று ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த அந்த குகை திறக்கும். அந்த குகையை திற உள்ளே போனீங்கன்னா பெரும் வைரம், தங்கம், வைடூரியங்களை வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத அந்த கதையோட கான்செப்டாக இருந்தது. இந்த இந்தியா என்கிற இந்த தேசத்தை தேசம்தான் மிக பெரும் குகையாகவும் அதில் அலிபாபாவாகவும் ஜி அவர்களும் அந்த நாற்பது திருடர்களும் என்கிற அந்த பட்டியலில் ஆர்எஸ்எஸ் திருடர்களும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து இன்றைக்கு எல்லாரும் பேசக்கூடிய நிலைமைக்கு நாடை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அலிபாபாவும் ஆர்எஸ்எஸ் திருடர்களும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நாட்டுக்கு பொருத்தமாக அமையும். ஏன்னா எலக்ட்ரல் பாண்ட் என்கிற அந்த தேர்தல் பத்திர நிதி பெறுவதன் நட மூலமாக நடந்த மிகப்பெரிய ஊழல் வந்து உலகத்திலே நடக்காத ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான ஊழல் அப்படின்னு நாடு உலக நாடுகள் முழுக்க தங்களுடைய பத்திரிகைகளில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகளே எழுதக்கூடிய பத்திரிகைகளை எழுதக்கூடிய இந்த ஊழலை வந்து இன்றைக்கு உள்ளூரில், அதாவது இந்தியாவில் இருக்கிற மீடியாக்கள் வந்து எதையுமே எழுத முடியாமல் வாய்மூடி மௌனமாக இருக்காங்க. காரணம், அவங்கள மிரட்டி இருக்காங்க. அவங்கள மிரட்டி நாங்கள் கொடுக்குற செய்திகளை தான் நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணணும், நீங்கள் சொல்கிறத வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது, சொந்தமாக பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மறைமுகமான மிரட்டலை வந்து இந்த அரசு, பாரதிய ஜனதா அரசு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். நம்மக்கிட்ட அதை பகிர்ந்துக்கிட்டாங்க. நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த காலத்தில், அப்போ இப்போ நான் இருக்கிற இந்த நேரத்தில் நான் வந்து எம்ஜிஆர் அவர்களோட தேர்தலையும் நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க. எவ்வளோ நேர்மையாக இருக்கும். ஒரே ஒருத்தன் வந்து கள்ள ஓட்டு போடுறான் அப்படின்னு சொன்னால் அந்த கள்ள ஓட்டு போட வர்றவன் வந்து இந்த இப்போ வாக்குச்சாவடி நுழைகிறார் பாருங்கள், வாக்குச்சாவடி நுழைகிறார், வாக்கு ம வாக்கு சீட்டை பெறுகிறார், அங்கே போயிட்டு அந்த இதை மையை வைக்கிறார் இப்படின்னு படிப்படியாக அந்த ஃபோட்டோ வந்து பப்பர் பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. பப்ளிஷ் பண்ணி இவன் தான் கள்ள ஓட்டு போடுறவன் அப்படிங்கிறத வந்து பெருசாக பெரிய அளவில் க கேப்ஷனோடு எழுதுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, இவ்வளோ பெரிய திருட்டை வந்து பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பல ஆயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது எவ்வளோ சில்லற அந்த எலக்ட்ரல் பாண்டுகள் பல லட்சம் கோடிகளை வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகும் இந்த மீடியாக்களை வந்து மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து என்ன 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 விஷயத்தை காட்டுது அப்படின்னா, பெரிய அடக்குமுறையை இந்த இந்த அரசு மீடியாக்கள் மீது செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். என்னன்னா, பாவம் அவங்க வந்து நம்மளுடைய நிறுவனத்தை நடத்த முடியாமல் தொலைக்காட்சிகளுக்கு வந்து அந்த சேட்டலைட் உரிமை பறிக்கப்படுமோ அப்படிங்கிற அந்த பயத்தாலையும் இவங்க யாருமே இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி சமூக ஊடக வலைதளங்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு உச்ச நீதிமன்றம் வெளிக்கொண்டு வந்த அந்த எலக்ட்ரல் பாண்டு ஊழலை வந்து எல்லா சமூக ஊடகங்களும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்தி நிறுவனங்களை செய்ய வேண்டிய வேலையை வந்து இந்த ஒவ்வொரு சமூக ஊடகங்களும் செய்துக்கிட்டு இருக்கு. இதுதான் மக்கள்கிட்ட இன்றைக்கி அதிகபட்சமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது அந்த பிஜேபியுடைய ஒன்றாம் நம்பர் தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது முதல் நிலை ஒன்றாம் நம்பர்னா நான் சொல்கிறது வந்து நான் முதல் நிலை தலைவராக இருக்கக்கூடிய மலை, இந்த மலை என்ன மலை இப்படி பண்ணுறேன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி ம அதாவது எந்த தேர்தலும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் பொய்யா பேசி தள்ளுறாங்க. அதாவது பொய். ஹிட்லருடைய கடைசி காலகட்டத்தில் வந்து பங்கரில் வந்து பதுங்கியிருப்பார் அவர். அதை வந்து அழகாக வெளியிட்டாங்க டவுன்ஃபால் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபிலிமில், ஹாலிவுட் படத்தில் அந்த பட ஹிட்லருடைய கடைசி காலகட்டத்துடைய சூழலை விவரிச்சிருப்பாங்க. எப்படின்னா, தான் வந்து ரஷ்ய படைகள் படைகள் வந்து முனிச் நகரத்தை சுற்றி வளைத்து தாக்க தொடங்கியிருந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் பங்கருக்குள்ளே தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய நெருக்கமான மருத்துவர்கள், நெருக்கமான இராணுவ அதிகாரிகளுடைய குடும்பங்களை எல்லாரையுடைய எல்லாரோடும் சேர்ந்து பங்கரில் வந்து ஹிட்லர் இருப்பார். ஆனால் அவர் அங்கே உத்தரவு போட்டுக்கிட்டு இருப்பார். அவர் பயந்துக்கிட்டு என்ன செய்யலாம்னு செய்யலை. தான் வந்து இன்னும் கொ கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம மொத்த பேரும் பிடிபட போகிறோம் அப்படிங்கிற அந்த சுயநினைவே இல்லாமல், அந்த சிந்தனையே இல்லாமல் அவருக்கு எல்லாருக்கும் உத்தரவு போடுவார், நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க அவர்கிட்ட அது அவர்கிட்ட வந்து எஸ் சார்ன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டு என்னடா இருந்தாலும் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன சூழ்நிலை இருக்குன்னு தெரியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து அவங்க உணர்வை அப்படி வெளிப்படுத்துவாங்க. அந்த படத்தில் வர்ற மாதிரி இன்றைக்கி வந்து மொத்த பிஜேபி கூடாரமும் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழலை நெருங்கி போய் மக்கள் எல்லாம் போகிற இடத்துலலாம் அடித்து துரத்துற நிலைமைக்கு வந்திருக்கனால பதட்டப்பட்டுக்கிட்டு அண்ணாமலை மாதிரி இந்தியாவில் இருக்க மொத்த பிஜேபி ஆட்களும் பயந்து தன்னோட தங்களுடைய நிலைமையை சத்தம் போட்டு பேசுகிறாங்க. தேவர்மகனில் வந்து ஒரு வசனம் வந்து வசனம் வரும், ஒரு பொய்யை வந்து சத்தம் போட்டு பேசுறது. அப்போ அவர் என்ன சொல்வார், நாசர் வந்து இங்கே சத்தம் போட்டு பேசுகிறவன் பேச்சு தான் நியாயமாகப்படுது, நான் சொல்கிறது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவார். அதாவது அண்ணாமலை எவ்வளவுக்கு எவ்வளவு சத்தம் போடுறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் பிராடுத்தனத்தை மறைக்கிறதும் அவருடைய அந்த பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதும் தாங்கள் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை மக்கள் மத்தியில் பரப்புறாரு. இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, அவன் வந்து மக்கள் வந்து மெதுவாக நம்ப ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த காமிக்க இவனுக்கு இவ்வளவு பயம் கூட இல்லையே, அது நார்த் இந்தியா முழுக்க வந்து அடித்து விரட்டுறானுங்க, ஆனால் இந்த ஆள் இப்படி பேசுகிறானே அப்படின்னு அண்ணாமலையை நோக்கி கோயம்புத்தூர் இருக்க மக்கள் அப்போ இவன் இவன் ஜெயிச்சிருவானோ ஜெயிச்சிருவானோ அப்படிங்கிற அந்த அந்த சிந்தனையை வந்து அவங்களுக்குள்ளே விதைக்கிறாங்க. அதுதான் வந்து அண்ணாமலை ஜெயிச்சால் ஜெயிச்சிருவார், நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டால் நான் வந்து எந்த கட்சிக்கு போடுவேன்னு சொல்லணும். அண்ணாமலை ஜெயிச்சிருவார் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு சூழலை வந்து கிரியேட் பண்ணுறான். காரணம் இதுதான் ஹிட்லருடைய தந்திரம். இந்த ஹிட்லரிசத்தோடைய தந்திரத்தை வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து கையில் எடுத்திருக்கார். தொடர்ந்து பொய் பேசுறது, தொடர்ந்து வந்து எழுது பத்திரிகைகளை வந்து எதிர் எடுத்தெறிஞ்சு பேசுறது, நீங்கள் வந்து எங்கே ஒன்று பேசுறது, கோட்டாவில் நான் படிக்கலைங்கிறது, கோட்டாவில் படித்தேங்கிறது, எனக்கு நான் ஏழை அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் போனால் நீங்கள் இங்கே போனால் அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது. அதாவது உலக கோமாளி ஜி, உள்ளூர் கோமாளி மலை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டில் உலக நாடுகளில் வந்து உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவை தலகுனிய வச்சுருக்காங்க. இந்தியாவை தலகுனிய வச்சுருக்காங்க. நாங்கள்லாம் நமக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, ஆனால் இது வந்து ஒரு பெரிய போர், சுதந்திர போர், அதாவது இரண்டாவதாக நடக்கக்கூடிய சுதந்திர போர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த தேர்தலில் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஒட்டுமொத்தமாக பிஜேபியை புறக்கணிக்கிற அளவுக்கு நடந்தால்தான் இந்த நாடு வந்து மிகப்பெரிய சுபிட்சம் அடையும். நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம், அவங்களுடைய கொண்டாடக்கூடிய உத்தரப்பிரதேசம் சொல்லக்கூடிய இடத்துல பதினோரு பிஜேபி தலைவர்கள் தங்களுடைய போட்டியிலிருந்து விலகி இருக்காங்க. விலகி இருக்காங்க என்ன, மக்கள் இவங்க கிட்ட தொடர்ந்து இருந்தோம்னா நம்ம வந்து அவமானப்பட வேண்டியிருக்கும். நம்ம வந்து ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம வந்து ஊருக்குள்ளே தலை காட்ட முடியாது, நம்மளை விரட்டி அடிப்பானுங்க அப்படிங்கிற அந்த மனநிலை அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன எதுக்கெடுத்தா ஒன்று இவங்க என்ன பேசுகிறாங்க, மற்ற எப்பயாவது வந்து மக்கள் நல திட்டங்களை பற்றி பேசுகிறானா? ஒன்று சாமியை பற்றி பேசுவான், இல்லை சாணியை பற்றி பேசுவான். சாமியை பற்றி எதுக்குடா பேசுகிற? எங்களுக்கு தெரியும்டா சாமி கும்பிட்றது எப்படி எங்களுக்கு தெரியும்டா. ராமர் ராமர் என்ன ராமர் ராமர் ராமர்னா என்ன, எதுக்கு ஏன்டா இவ்வளோ கல் சிலைக்கு போய் வேர்க்குன்னு சொல்லிட்டு பருத்தி ஆடை உடு உடுக்க உடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. என்னடா கோமாளி பயல்களா, கோமாளி பயல்களா, இந்தியாவை ஏன்டா இப்படி எழுத்து தெருவில் விடுறீங்க, ஏன்டா இப்படி தெருவில் விடுறீங்க? ஏன்டா உங்களை பார்த்தா அவன் அவன் ராக்கெட்டு விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து என்னென்னமோ மக்களுக்கு தேவையான விஷயங்களை கண்டுபிடிச்சி உலக அரங்கில் கண் வைக்கிறான். இவன் இன்னும் வந்து பட்டையை போட்டுக்கிட்டு மாட்டு சாணியை மாட்டு சாணியை எடுத்து உடம்பு புறம் பூசிக்கிட்டு மாட்டு மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டு கல் சிலைக்கு போய் பருத்தி ஆடை உடுத்துறோம்னு சொல்லிட்டு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அந்த நாடு முன்னேறும்? நீங்கள் எங்கடா கொண்டு போய் இந்த தேசத்தை வைக்க போறீங்க பாவிகளா? இவங்கள இவங்களை இந்த தேர்தலோட தொலைச்சு முழுகுனாதான் இந்திய தேசம் வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி போகும். நம்ம வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணல, சாங்கிர காங்கிரஸை வந்து நம்ம வந்து அதுக்கு வேற வழி இல்லை. இவங்களை திட்டத்தை காப்பாற்றணும்னா காங்கிரஸ் ஒன்று தான் வழி. இந்த தேசம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போகும். இவனுங்க எத்தனை காலத்துக்கு வந்து இந்த ராமரையும் சொல்லிக்கிட்டு இந்த சாமியை சொல்லிக்கிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நாடுபுறம் ப பரப்பிக்கிட்டு மக்களை வந்து தொடர்ந்து துன்புறுத்துறது. என்னைக்காவது சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு ஒரு மக்களுடைய விடிந்து எழுந்தா இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ணுவானுங்களோ? காடு வேணும் காடு போடுன்றான். இன்னைக்கு வந்து ஜிபேல வந்து அடுத்து இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஜிபேல நீங்கள் எந்த தொடர்பு வச்சுக்கிட்டாலும் நீ பணம் ரெண்டு ரூபா அனுப்புனாலும் ரெண்டு ரூபா பணம் எடுப்பான். பணம் நீ அனுப்புறவனுக்கு மட்டும் இல்லை, பணத்தை வாங்குறவனுக்கு ரெண்டு ரூபா பணம் எடுப்பான். இப்படியெல்லாம் பணம் பறித்து ஒரு ஒரு பறி பணம் பறித்து யாரை கொண்டு போய் காப்பாற்ற போகிறான்? இந்த ஜி வந்து எவனை கொண்டு எவனை காப்பாற்ற போகிறான்? மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டத்துக்காக மக்கள் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன மிகப்பெரிய ஒரு முக்கியமான வாக்கியம் வந்து உலக நாடுகளில் சபையில் எழுதி வச்சுருக்கான். உலக நாடுகளுடைய சபையில் இந்த வாசகத்தை எழுதி வச்சுருக்கான். மக்களுக்காக தான் சட்டம், சட்டத்துக்காக மக்கள் கிடையாது. நீ என்ன பண்ணுற? இந்த வந்து நான் இதை பண்ணுவேன், இதுக்கு நீ வந்து பணம் கொடு. ஏன்டா கம்பெனியாட நடத்துறீங்க? கிழக்கிந்திய கம்பெனி நடந்த போது கூட இவ்வளோ பெரும் கொடுமைகள் இந்த தேசத்தில் நடக்கவே இல்லையே. நீ என்ன கம்பெனியை நடத்துகிற, ஒரு நிறுவனமாக நடத்துகிற? எனக்கு லாபம் வரல. என்ன லாபம் வரல? மக்களுக்கு என்ன செய்வ? காங்கிரஸ் ஆட்சியில் வந்து என்றைக்காவது ஒரு நிம்மதியான ஒரு சூழல் வாழ்ந்தமே தவிர என்னைக்காவது இன்னைக்கு என்ன செய்வானோன்னு பயந்துக்கிட்டு எவனும் வாழலை. ரெண்டாவது, காங்கிரஸ் நடக்கு ஆட்சி நடக்கும் பொழுது எல்லை பகுதிகள்லாம் பாதுகாப்பாக இருந்தது. எல்லை பகுதியில் அண்டை நாடுகளிடம் ஒரு சிநேகமான நட்பை வந்து காங்கிரஸ் கட்சி வளர்த்துட்டு வந்தது. ஆனால் நீங்கள் வந்து கால் வச்ச உடனே எவ்வளவு பிரச்சனை எல்லை பகுதியில், அதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு உள்ளூர்ல இருந்து எவனையாவது இழுத்து போட்டு இவன் வந்து சாமியை அவமதிச்சுட்டான், இவன் வந்து சூடத்தை கொளுத்தி முழுங்கிட்டான், இப்படியெல்லாம் பேசுறது. என்னடா கோமாளி பயல்களா, உங்களால் தான்டா இந்தியா வந்து உலக அரங்கில் தலை குனிஞ்சு நிற்கிது. நீங்கள் என்னைக்கடா வந்து மாற போகிறீங்க பாவிகளை? இன்றைக்கோட இந்த தேர்தலோட ஓடி ஒளிங்கடா, இந்த இந்தியா விடு காப்பாற்றி விடுங்கடா. நீங்கள் காப்பாற்றணும்னா தயவு செஞ்சு வெளியே போயிருங்கடா. தினம் ஒரு நான் நிமிடத்துக்கு ஒரு துன்பம் மக்கள் வந்து வெந்து செத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் அது எதையுமே இல்லாமல் வெங்காயம் விலை அறிய போச்சா, நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, நீங்களும் வெங்காயம் சாப்பிட்ற, எங்கே வெங்காயம், அந்த வெங்காயம் எலெக்ஷன் நின்றுச்சா பார்த்தீங்களா? பார்லிமெண்ட்டோட கொள்ளைப்புறத்தின் வழியில் வந்து நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுன, தன்னை பேச்சா பேசுன நீ எவ்வளோ பேச்சு நீ. ஆனால் நீ உன்னை வந்து கடைசியில் தயவு செஞ்சு உட்காருங்கம்மா, நீ வந்து கொஞ்ச நேரத்தில் பேச்சை முடிச்சிடுறேன்னு இப்படி ஒரு பேச்சை பேசிக்கிட்டு நீ பேசுற தேவையாது. நீ படிச்சிருக்க, படிச்சேன்னா உன் படிப்பை வந்து மக்களுக்கு வந்து எப்படி நல்லது செய்யலாம், அவங்களை எப்படி நிம்மதியாக வாழ வைக்கலாம் அப்படிங்கிற அந்த அறிவை அதில் செயல்படுத்து. நீ வந்து வெங்காயத்தில் வெங்காயம் சாப்பிடாதுன்னு அதை சொல்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்குறேன். இதை தான் பாரதியார் சொன்னால், படித்தவன் துயர் துன்புறுத்தினால் ஐயோ வென்று போவான், அவன் வாழ்க்கையை ஐயோன்னு போயிடுவான். காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சோன்னா முதல்ல வந்து பிடிச்சி உள்ளே போகிறது ஒன்றை தான். வெங்காயம் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டேன், வெங்காயம் சாப்பிட மாட்டேன், நீங்களும் சாப்பிடாதீங்கன்னு சொன்ன பற்றியா ஒன்றை தான் பிடிச்சி உள்ளே போட போகிறாங்க முதல்ல. அதை கண்டிப்பாக ராகுல் வந்து பண்ணுவார். அதாவது ஒரு ஒரு தன்னுடைய தொட்டு தாலி கட்டின ஒரு கணவன் வந்து பரகல பிரபாகர் வந்து அவ்வளவு தெளிவாக பேசுகிறாரு. எப்படி நீங்கள் ரெண்டு ரெண்டு குடும்பம் நடத்துனீங்கன்னு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்தியா பூரா பரகல பிரபாகர் பார்த்து கையெடுத்து கும்பிடுது, அவ்வளவு உண்மை பேசியிருக்காரு. நீ வந்து முதல்ல மாற்ற ஆளு நீயாக தான் இருப்ப. அவங்க கணவர் சொன்ன வாக்கு பலிக்கும். இந்தியாவில் வந்து பிஜேபி அடுத்து வந்தது அப்படி வராது வராதுங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஆனால் உங்களுடைய நோக்கம் எப்படி? ஏன்னா பத்து வருஷம் ஆண்டுட்டு நீ வந்து அடுத்து தேர்தல் வரும்போது பிரச்சாரத்துக்கு எப்படி வர்ற? காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுச்சு? டேய் டேய் பத்து வருஷம் நீ தாண்டா இருந்தா பைத்தியக்கார பயலுலா, பைத்தியக்கார பயல பத்து வருஷமா நீங்கள் தாண்டா இருந்து எங்களை வந்து நடுத்தர நிறுத்திருக்கீங்கடா. இந்திய தேசத்தை உலகத்தின் நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு, அவமானப்படுத்தி இருக்கிறது நீங்கள் தான்டா. நோய் வந்தால் டாக்டர் இன்ஜெக்ஷன் போடு, மருந்து கொடுன்னு சொல்லுவான். ஆனால் நீ என்ன பண்ண? தட்டு எடுத்து தட்டுங்கடான்னு, தட்டுக்கட்ட பயல்களா, தட்டு எடுத்து தட்டுங்கடான்னு எப்படி எங்கேயாவது பண்ணுவானா? எவனாவது பண்ணுவானாடா? இஸ்ரேலில் வந்து பெகாசிஸ் அவன் வந்து கண்டுபிடிச்சி, அவன் அறிவில் கண்டுபிடிச்சதை வாங்கி நீ வச்சு உள்ளூரில் இருக்க அரசியல்வாதிகளுடைய பூரா உளவுத்துறை மூலமாக ஒட்டு கேட்ட பயவுள்ளையே நீங்கள் வந்து என்ன, நீ என்ன பண்ணியிருக்க? அவன் அறிவில் கண்டுபிடிச்சான். நீ என்ன நோய் வந்த பிறகு என்ன சொன்ன? எல்லாம் தட்டுங்க. என்ன தட்டுறது? இதை வந்து எவ்வளோ சிரிக்க மாட்டானுங்க. ஆ? எப்படி சிரிக்க மாட்டானுங்க? சிரித்து தான் இன்னைக்கு வந்து உன்னைய கொண்டு வந்து அவன் அவனை வந்து ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஜி வர்ற எதுக்கு வர்ற வர்ற ஓகி புயலில் வந்து பெரும் புயல் அடிச்சுது. போன வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ஐயாயிரம் மீனவர்கள் ஒவ்வொரு திசை பக்கம் போன அவ்வளோ மீனவர்கள் வந்து அந்த ஓகி புகையில் வந்து படகுகள்லாம் உடைஞ்சு அந்த படகுகளை அந்த துண்டு மரத்துண்டுகளை பிடிச்சிக்கிட்டு உயிருக்கு போராடினா எப்படியாவது நம்ம அரசு நம்மளை காப்பாற்றிரும், நம்முடைய கடற்படையை கொண்டு வந்து நம்மளை வந்து மீட்டெடுத்து கொண்டு போயிடும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை முகத்தை பார்க்கலாம் அப்படின்னு கதறிட்டு கண்ணீரோட கடல்ல மிதந்துட்டு இருந்தானுங்க. ஆனால் நீ என்னைக்காவது கண்டு கண்டுக்கிட்டியா அதை? அதை கண்டுக்கிட்ட ஒரு அரசு, நல்ல அரசு என்ன செய்யணும்? இப்படி உடனே வந்து அவங்கள வந்து மீட்டுறதுக்கு மீட்பு குழுவையே இப்போ கடற்படையை அனுப்பி அவங்கள மீட்டிருக்கணுமா இல்லையா? ஆனால் அவங்கள பூரா நீ வந்து கைவிட்டுட்ட. மறுநாள் வெறும் பிணமாக ஒதுங்கினார்கள். உயிரோடு அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்து சின்ன பிணமாகி பிணமாக மிதந்து கடற்கரையில் ஓரமாக கிடந்தான். காரணம் ஏன்? அவங்க பூரா ஒரு சிறுபான்மையினர், ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறது அவங்க ஓட்டு நமக்கு போட மாட்டாங்க, அவங்க செத்து ஒளியட்டும் சொல்லிட்டு அந்த மாதிரி சிந்தனையில் வந்து நீங்கள் அதை பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி அதே இடத்துக்கு அவரை கூப்பிட்டு வந்து ஓட்டு கேட்க போகிறீங்க. அதான் அவங்கள பொன்னார அங்கே போகும்போது அங்கே விரட்டுற வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. காரணம், உயிருக்கு போராடும் போது கை கொடுக்காத அரசு, எந்த அரசு ஓட்டு கேட்க வரும்போது ஒன்றை விரட்டம் விரட்டும்டான்னு விரட்டுறான். ஸ்டாலின் மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரியான ஒரு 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 ஆக்டிவான தலைவர் தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பேசப்படுறாரு. அவருடைய செயல் திட்டங்கள் தான் இன்னைக்கு வந்து கனடா உலக நாடுகளில் வந்து அந்த செயல் திட்டத்தை அவங்க வந்து செயல்படுத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பணம் தர மாட்டோம், நிதி தர மாட்டோம், மெட்ரோ கட்டுறதுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டோம், ஆனால் நீ வந்து ஜிஎஸ்டியை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னடா கோமாளி பயல்களா, இல்லை என்னங்கடா அது? இது எந்த வகையில் உங்களுக்கு ஒரு நியாயமாக இருக்கும்? நீ வந்து மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும்னா மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்க, மக்களை வந்து மிரட்டாதீங்க. எதுக்கு மிரட்டுறீங்க? இப்படியான இந்த தேர்தல் வந்து உலக நாடுகளுக்கு வந்து உற்று நோக்குவதற்கு முதல் காரணம் இந்த பிஜேபி அரசாங்கத்துடைய மக்கள் விரோத போக்கை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறது. இன்றைக்கி வந்து நீங்கள் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ளே போட்டீங்க. அந்த கெஜ்ரிவாலுடைய கைது பண்ணது தான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். காரணம், இன்னைக்கு தான் அவருடைய புகழ் வந்து உலகம் முழுக்க பரவி இருக்கு. இது வரைக்கும் கைது செய்யப்பட்ட எந்த அரசியல்வாதிக்காகவும் ஐநாவும் அமெரிக்காவும் குரல் கொடுத்ததே இல்லை. ஆனால் அவங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்களுடைய உணர்வை அவங்க பிரதிபலிச்சிருக்காங்க, மக்களுடைய உணர்வை வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கெஜ்ரிவாலை கைது பண்ணது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, காங்கிரஸ் உடைய ஃபண்டை வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மொத்தமாக லாக் பண்ணிட்டீங்க லாக் பண்ணிட்டீங்க அவரை தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க. இவ்வளவு வேலைகளும் நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு வந்து தேர்தல் அந்த ஊழலில், அதாவது ஓட்டிங் மிஷினில் வந்து எப்படியெல்லாம் ஊழல் செய்ய முடியும் அப்படிங்கிறது அப்துல் கலாமுடைய நேரடி உதவியாளர் அறிவியல் ஆலோசகர் திரு பொன்ரா பொன்ராஜ் அவர்கள் வந்து அவ்வளோ புட்டு புட்டு வைக்கிறாரு. எப்படி வந்து ஒரு ஒரு அந்த ஓட்டிங் வந்து எப்படி அடுத்த இன்னொருத்தருக்கு ஓட்டா எண்ணிக்கையாக மாறும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லி வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி வெளியிட்டுக்கிட்டு இருக்க ஒரு யூடியூப் சேனலை வந்து அதை மானிட்டைசேஷனை வந்து கட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் என் தேர்தல் ஆணையம் யூடியூப்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இதோடைய மானிட்டைசேஷனை கட் பண்ணுங்கன்னு சொல்லி கட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தேச துரோகம். ஒரு சுதந்திரம் இந்தியாவோட வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்லி உலகமே வந்து அதிசயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. காந்தியை வந்து உலகம் பூரா சிலையாக வச்சுருக்கான். காந்தி தான் இந்த ஜனநாயகத்தின் ஒரு கதாநாயகன், இந்த தேசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே என்ன, ஒரு சின்ன கருத்தை கூட உங்களால் சொல்ல முடியல, உங்கள்கிட்ட சொல்ல முடியல. அப்படியான ஒரு சூழலை வந்து இந்திய தேசம் வந்து இன்றைக்கு இக்கட்டான ஒரு கட்டத்தில் இருக்குது. ராகுல் மாதிரியாகவும் காங்கிரஸ் மாதிரியான ஒரு ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு இயக்கமும் ஒரு தலைவனும் இந்த தேசத்தை வழிநடத்த வரணும். இன்றைக்கு இந்த தேர்தலை வந்து எல்லோரும் வந்து நம்ம வந்து ஒரு இந்த இந்தியாவை வந்து ஆபத்திலிருந்து முதல்ல காப்பாற்றணும். நீங்கள் யார் எதிரி அது அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடணும். முதல்ல யார் வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை வந்து நாம் செய்வதற்கு தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு காலை பர பரப்பிக்கிட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு ஓட்டு போட போகாமல் இருக்கிறவன்லாம் தயவு செஞ்சு இந்த தடவை அப்படி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு வெளியே வந்து ஓட்டு போட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணுங்க. இவனுக்கு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நீங்கள் மற்ற யாருக்காவது ஓட்டை போடுங்க. இவங்களுக்கு போடாதீங்க. என்ன இவனுக்கு போடக்கூடாது, உன் ஓட்டை வந்து யாருக்காவது போடு, நோட்டாவுக்கு போடாத. அது அது ரொம்ப அது ரொம்ப கேவலம். நோட்டாவுக்கு ஓட்டு போடுறது ரொம்ப கேவலம். அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆண்மையற்றவனுக்கு திருமணம் செஞ்சு வச்ச மாதிரி நோட்டாவுக்கு வந்து நீ ஓட்டு போடுறது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு யாரோ ஒருத்தனுக்கு சுயேட்சைக்கு போடு, ஒரு சா ஒரு ஒன்னூரில் உனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் உள்ள அந்த கட்சிக்கு போடுங்க. தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது ரொம்ப முக்கியம் இந்த தேர்தலில். ஏன்னா இது தேர்தல் அல்ல, இந்தியாவை எதிர்கொண்டிருக்கிற மதவாத சக்தியை எதிர்ப்பதற்கான போர். இதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் பேசும்போது சொன்னார். இது வந்து ஒரு வார். இந்த போரை வந்து நாம் வந்து போரில் யாருக்கு வந்து எதிரியை வந்து நாம் நோக்கி யாரை நோக்கி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோமோ அது அந்த எதிரிகளிடமிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. தயவு செஞ்சு யங்ஸ்டர்ஸு, படித்தவங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு முதல்ல வீட்டை விட்டு வெளியில் வாங்க. நீங்கள் வெளியில் வாங்க. நீங்கள் உங்கள் வியாக்கியானத்தெல்லாம் இன்னொரு நாள் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த தடவை வந்து ஓட்டு போடுறத வந்து அவனுக்கு போடாதீங்க. தயவு செஞ்சு இந்த கட்சிக்கு போடாதீங்க. அதாவது மதவாதத்தையும் ஜாதியத்தையும் நம்மக்கிட்ட பரப்புகிற பதிக்கிற அந்த எந்த அரசியல் கட்சிக்கும் உங்கள் ஓட்டை போடாதீங்க. பொதுவான ஒரு கட்சி எதுக்கோ ஒன்று ஓட்டை போடுங்க அப்படிங்கிறத சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த தொடர்ந்து இந்த தேர்தலில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.